தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் பார்க்கலாம். ராமலிங்க அடிகள், அதாவது ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் அப்படின்னு போற்றப்படுறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் சிதம்பரத்தில் மருதூரில் பிறந்திருக்காரு. இரக்கம் இல்லாதவர் வந்து கல்நெஞ்சுக்காரர் அப்படி சொல்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சி சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற அமைப்பை வந்து தோற்றுவித்திருக்காரு. சமர சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிற அமைப்பையும் தோற்றுவிச்சிருக்காரு. வடலூரில் உணவகத்தை வந்து திறந்திருக்காரு. அது இந்நாள் வரைக்கும் அந்த உணவகம் செயல்பட்டு வருகிறது இப்போ வரைக்கும். திருவருட்பாவில் பாடல் பாடியிருக்காரு ராமலிங்க அடிகளார். அடுத்தது அயோத்திதாசர். பண்டிதர் அயோத்திதாசர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்திருக்காரு. அறிஞர், அவர் சித்த மருத்துவர். தமிழ், ஆங்கிலம், பாலி, சமஸ்கிருதம் ஆகிய மொழியில் வந்து புலமை பெற்றிருக்காரு. ஒடுக்கப்பட்டோர் விடுதலைக்காக பாடுபட்டிருக்காரு. பல பள்ளிகள் ஒடுக்கப்பட்டோருக்காக பல பள்ளிகள் திறந்திருக்காரு. கோவில் நுழைவு ஆதரவு தந்திருக்காரு. அத்வைதானந்தா சபா அப்படிங்கிற அமைப்பை தோற்றுவிச்சவர் அயோத்திதாசர். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் திராவிட கழகம் அப்படிங்கிறத அயோத்திதாசர் ஜான் ரத்னம் வந்து திறந்து வச்சுருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற முதல் நாடு முதல் மாநாடு வந்து நீலகிரியில் நடந்திருக்கு. அடுத்தது கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் வந்து பிரம்ம சபை வந்து உருவாக்கியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு இலங்கையில் பௌத்தம் வந்து தோற்றுவிச்சிருக்காங்க. இலங்கையில் பௌத்தத்தை தழுவியிருக்காரு இவர். சா சத்திய சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சென்னையில் நிறுவியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் வாராந்திர பத்திரிகையில் நடத்திட்டு வந்திருக்காரு. ஒரு ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிறத வாராந்திர பத்திரிகை நடத்திட்டு வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து காலமானார்.